Hi students, so Saturday வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து எல்லா பேத்துக்கும் வந்து லீவாக இருந்திருக்கும். ஸோ கன்ஃபார்மாக சாட்டர்டே லீவ் வந்து வேறு லெவலாக வந்து போயிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புகிறேன். அண்ட் முக்கியமாக நாளைக்கு வந்து மண்டே. ஸோ நாளைக்கு மறுபடியும் வந்து ஸ்கூலுக்கு போகணுமான்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு கொஞ்சம் டென்ஸ் ஆனாவே இருந்திருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு வேறு லெவலான ஒரு குட் நியூஸ் வந்து சொல்ல போகிறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி இன்னும் கூடியும் வந்து வீடியோவை லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னு வச்சிங்கன்னா மறக்காமல் இப்போவே லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன் பற்றியும் அண்ட் முக்கியமாக வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அண்ட் வீடியோ பார்க்குறவங்க இன்னும் கூடியும் வந்து லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம பண்ணிடுங்க. ஸோ பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காம இப்போவே வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே, நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி சனிக்கிழமை வந்து மோஸ்ட்லி எல்லா ஸ்கூலுக்கும் வந்து லீவ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து கவர்மெண்ட் ஆர்டர் படி வந்து மோஸ்ட்லி வந்து எல்லா ஸ்கூலுக்கும் வந்து விடுமுறை அளிக்கப்பட்டது. இப்போ என்ன ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் அடுத்த வாரத்தில் இருந்து கனமழை பெய்யும் சொல்லிட்டு ஒரு வேற லெவலான இப்போ வந்து ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. அதாவது இப்போ நான் சொல்ல போகிற மாவட்டத்தில் வந்து கன்ஃபார்மாக அடுத்த 12 மணி நேரத்துக்கு பிறகு வந்து கன்ஃபார்மாக பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து என்னென்ன மாவட்டம் இருக்குது அப்படின்னா, ஸோ சென்னை மாவட்டத்தில் வந்து அதிகபட்சமாக மழைகள் பெய்யும் சொல்லிட்டு வந்து இப்போ ஒரு வேறு லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. அண்ட் குமாரி மாவட்டத்துலேயும் வந்து மழைகள் பெய்யும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து தென்காசி மாவட்டத்தில் முக்கியமாக பெய்யும் சொல்லிட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் லாஸ்ட்டாக வந்து திருவள்ளூர் இந்த மாவட்டத்துக்கு வந்து மோஸ்ட்லி இந்த 4 மாவட்டம் இருக்கலாம் நான் சொன்ன லிஸ்ட்டில் வந்து அதிகபட்சமாக அடுத்த 12 மணி நேரத்துக்கு பிறகு வந்து மழைகள் பெய்யும் சொல்லிட்டு வந்து இப்போ ஒரு வேறு லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. இது மட்டும் இல்லை, அடுத்து வந்து ஒரு இன்னொரு 12 மாவட்டம் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவட்டத்துக்கு வந்து மழைகள் பெய்யும் சொல்லிட்டு லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதோட என்னென்ன மாவட்டம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அந்த மாவட்டம் வந்து என்னென்ன மாவட்டம் அப்படின்னா, சென்னை நம்ம வந்து ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியாச்சு. கோவைக்கு வந்து கன்ஃபார்மாக மழைகள் பெய்யும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து முக்கியமாக நீலகிரி மாவட்டத்துக்கு வந்து பெய்யும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து மதுரை, அப்புறம் வந்து விருதுநகர், திண்டுக்கல் இந்த மாதிரி வந்து மழைகள் இந்த மாவட்டத்தில் வந்து கன்ஃபார்மாக பெய்யும் சொல்லிட்டு இப்போ ஒரு வேறு லெவலான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. இப்போ வர மாதம் ஃபுல்லாகவே வந்து கன்ஃபார்மாக காற்று ரொம்ப அடிக்கும். அண்ட் முக்கியமாக வந்து மழைகளும் வந்து பெய்யும். அதனால மோஸ்ட்லி நெக்ஸ்ட் மந்த்லேருந்து உங்களுக்கு வந்து மேபி ஹாலிடே வந்து எப்பயும் போல் வந்து அதிகபட்சமாக வந்து இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. வெயில் அடிக்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சிரும். அண்ட் காற்று அப்புறம் வந்து மழைகள் தான் வந்து அடுத்த வர வர மாதத்துலாம் வந்து உங்களால் வந்து பார்க்க முடியும். அதனால் மோஸ்ட்லி வந்து மழைகள் பெய்யறதுனால தமிழ்நாட்டில் நெக்ஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக விடுமுறை வந்து விடுறதுக்கு பாசிபிலிட்டி வந்து இருக்குது. அண்ட் முக்கியமாக திங்கட்கிழமை, அதாவது நாளையிலேருந்து கூடியும் மோஸ்ட்லி இந்த நான் சொன்ன மாவட்டத்துக்கு வந்து மழைகள் பெஞ்சு லீவ் வந்து கொடுக்குறதுக்கும் வந்து அதிகபட்சமாக வந்து பாசிபிலிட்டி வந்து இருக்குது. மேபி நாளைக்கு வந்து விடுமுறை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நான் கன்ஃபார்மாக நம்மளோட சேனலை வந்து அப்லோட் வந்து பண்ணிடுவோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து டெலிகிராம் குரூப்பில் ஜஸ்ட் மெசேஜ் மூலியமாக நம்ம வந்து சென்ட் பண்ணிடுவோம். அதனால இன்னும் கூடியும் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னு வச்சிங்கன்னா மறக்காமல் இப்போவே டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் மற்றபடி நீங்கள் வந்து பார்க்குற மாவட்டத்திலேருந்து மழைகள் பெய்தான்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி மதுரை அப்புறம் வந்து விருதுநகரில் வந்து ஈவினிங் டைமில் மழைகள் பெய்யுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கேள்விப்பட்டது. அதனால உங்கள் மாவட்டத்தில் வந்து மழைகள் பெய்யுதுன்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு மறக்காம வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்கூல் அடிட் இன்ஃபர்மேஷன் நியூஸ் அப்புறம் வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காமல் இப்போ வந்து பண்ணிடுங்க.